80 90களில் வலம் வந்த ஒரு முன்னணி நடிகை தான் நடிகை சித்தாரா. இவங்க வந்து புது புது அர்த்தங்கள் எனும் படத்தின் மூலமாக முதன் முறையா வந்து சினிமா உலகிற்கு அறிமுகமானாங்க. இவங்க கிட்டத்தட்ட 100க்கு மேற்பட்ட படங்கள்ல நடித்திருக்காங்க. சில படங்கள் வந்து இவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை வந்து கொடுத்திருக்கு. இவ்வாறு வந்து பல படங்கள் நடித்து வந்த சித்தாரா ஒரு கட்டம் வந்து வெள்ளித்திரையை விட்டு விலகிட்டாங்க. அதுக்கப்புறமா சின்ன திரையில வந்து பல நாடகங்கள் நடித்து வந்தாங்க. இவ்வாறு இவங்க சினிமா வாழ்க்கையும் போயிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தோம்னா சித்தாராவுக்கு கிட்டத்தட்ட 50 வயசு வந்து கடந்துருச்சு. 50 வயதாகியும் திருமணமாகாத நிலையில தனிமையிலேயே வாழ்ந்துட்டு வராங்களாம். இவங்க திருமணம் குறித்து சித்தாரா கிட்ட கேட்ட டைம் அவங்க என்ன கூறியிருக்காங்கன்னா, அவங்க பல வருடமா ஒருத்தங்களை காதலிச்சிருக்காங்க. அவங்க காதல் வந்து கை கூடாம போயிட்டான். இதனாலதான் அவங்களுக்கு திருமண வாழ்க்கையே பிடிக்காம போய் இப்போ வரைக்கும் தான் தனிமையிலேயே வாழ்ந்துட்டு வராங்களாம். இப்போ நிறைய ஹீரோ ஹீரோயின்ஸ்ட காதல் வந்து கை கூடாம எல்லாருமே வந்து திருமண வாழ்க்கை வேணாம் அப்படின்னு வாழ்ந்துட்டு வர ஒருத்தங்கள நம்ம சித்தாராவும் ஒருத்தங்க.